சித்தி விநாயகமூர்த்திக்கு ஜெய், சர்க்குரு அருணகிரிநாத சுவாமிக்கு ஜெய், வெற்றி வேல் முருகனுக்கு ஹரஹரோஹரா. மௌஞ்சி கிருஷ்ணாந்தரதரம் நாக யஜ்ஞோபவீதினம் பாலேந்து விலசத் மௌலிம் வந்தேகம் கணநாயகம் வந்தேகம் கணநாயகம் வந்தேகம் கணநாயகம். ஆதாளியை ஒன்று அறியேனை அறத்து தீதாளியை ஆண்டது செப்புமதோ கூதாள கிராத புலிக்கு இறைவா வேதாளகணம் புகழ் வேலவனே. இதோட சொல் விளக்கம்: ஆதாளியை தன்னைத்தானே மெச்சுகின்ற தம்ப பேச்சு பேசுகின்றவன், ஒன்று அறியேனை நல்லது ஒன்றும் அறியாதவனை, தீதாளியை தீக்குணம் கெட்ட குணம் உடையவனை, ஆண்டது என்னை ஒரு பொருளாக ஆண்டு கொண்டு அருள் செய்தது திருவண்ணாமலையிலே, செப்பு மதோ அந்த கருணையை நான் சொல்ல முடியுமோ, வாய் அடைச்சு போச்சு. கூதாள கிராத புலி, கூதாள மலையை கூதாள மாலை என்கின்ற மாலையை, கூதாளம் என்கின்ற ஒரு மலர், முருகனுக்கு பிடித்த மாலையை அணிந்த மலையிலே விளைகின்ற இந்த மலர்களை அணிந்தவனே, கிராத புலிக்கு இறைவா, கிராத புலி கிரவேடர் குலத்து தலைவியாம் வள்ளிக்கு இறைவன் தலைவனே, வேதாள கணம் போர்க்கூட்டங்களில் ஆவிகள் பேய் கூட்டங்கள் ஆவிகள் இவைகள்லாம் விளையாடுகின்ற அந்த வேதாள கணம் புகழ் அவைகளால் புகழப்படுகின்ற வேலவனே வேலாயுத பெருமாளே என்று சொல்லுகின்ற சொற்பொருள். தம்ப பேச்சு பேசுவதும் நல்லது ஒன்றும் அறியாதவனும் மிகவும் கெட்ட குணம் கொண்டவனும் ஆகிய என்னையும் ஒரு பொருட்டாக வந்து கருதி நீ ஆட்கொண்டு அருளி கருணை செய்ததை நான் சொல்ல முடியுமா வாயாலே? அதை அனுபவிக்கத்தான் முடியும், அதை சொல்ல முடியாது. அதுதான் அனுபூதி நிலை. இறைவன் நம்மை எடுத்துக்கொண்டு ஆண்டு கொள்ளுகின்ற நிலையில நமக்கு பேச்சு வராது, கண் காது தெரியாது, ஒண்ணுமே தெரியாம போயிடும். அந்த நிலைமை அடைஞ்சு அனுபூதியிலே முக்தி பெறுகிற முருகப்பெருமான் எடுத்த நிலையை ஞாபகம் வைத்துக் கொண்டு அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமான் அனுகிரகம் செய்த அகப்பொருள் விளக்கத்தை இந்த பாடலிலே கொடுத்திருப்பதனாலே முக்கியமான பாடல் என்று குறிப்பிட்டுக் கொள்ள வேண்டும். இந்த பாடலிலே என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நம்ம என்னென்ன பாவம் செஞ்சிருக்கோம், ஆதாளியை இந்த தன்னைத்தானே மெச்சிக்குமா தவிட்டு குருவின்னு ஒரு குருவி இருக்கு, அது தானே பேசிட்டு இருக்கும், அதுல ஒரு அர்த்தமும் இருக்காது, அர்த்தம் இல்லாத பேசி கொண்டிருப்பது. அதை தான் சொல்றாங்க, மாண்டு பிறந்து உழலும் மாப்பிணியை நீக்குதற்கு வேண்டும் மருந்து ஒன்று உண்டு என்றால், வீணேசர் சொல்லை விரும்பாமல் நெஞ்சமே சோணேசர் என்று ஒரு கால் சொல்லு. வீணேசர்னா வெறுமனை பேசிக்கிட்டு இருக்காங்க பாருங்க, அவங்க சொல்ல விரும்பாத சோணேசர் என்று ஒரு கால் சொல்லு. திருவண்ணாமலையில இருக்கக்கூடிய அண்ணாமலையை நினைச்சுக்கோ ஒரு தரமாவது, ஒரு நாள் ஒரு பொருந்தாலும் சிவநாமம் உச்சரிக்க வேண்டாமோன்னு சொன்னாங்க. அந்த சிவபெருமானுடைய நாமத்தை சொன்னா மங்களம் நிறைந்த நாமம், முருகப்பெருமானுக்கு அனுகிரகம் பெற்ற நாமம், அப்படிப்பட்ட சிவபெருமானுடைய நாமத்தை சொல்ல வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. அறத்தை ஒன்று அறியனே, ஒரு நன்மையும் செய்ய தெரியாதவனே அறத்தை அறியனே. அறத்தை பத்தி அவ்வ பேசின மாதிரி யாரும் பேசவில்லை. அவ்வ என்ன சொல்லிருக்கா, ஆத்திச்சூடி என்ற பாடல்ல முதல் பாடல்ல அறஞ்செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இயல்வது கரவேல், ஈவது விளக்கேல், எண்ணெழுத்தும் கண்ணனத்தக்கும் அப்படி சொல்லிண்டா போறா. இன்னைக்கு அதை பத்தி நாம பேசல. அந்த அவ்வை சொன்ன ஆத்திச்சூடி அறத்துக்கு நிகராகும். அந்த அறத்தை இல்லாமல் தீதாளியை கெட்டதெல்லாம் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன், நான் வந்து தீயவன், என்னுடைய தீயவன் என்னென்ன மாதிரி தீமை இருந்தது என்பதை அருணகிரிநாதர் எடுத்து விளக்கிறார் ஒரு திருப்புகழ் பாட்டிலே. பஞ்சபாதகன், பாவி, முழுமூடன், வெகு வஞ்சலோபியன், சூது, கொலகாரன், மதி பண்கொள்ளாதவன், பாவக்கடலூடு நுழை பௌஷாசை, பங்கன் மோதியம் பாழ்நரகில் வீணின் விழ பெண்டி வீடு பொன் தேடி நொடி மீதில் மறை பஞ்சமாமலம் பாசமொடு கூடி வெகு சதிகாரர் அஞ்சு பூதம் உண்டாக்கடிய காரர் இவர் தங்கள் வாணிபம் காரி அமலாமலரும் அன்பர் பாலுடன் கூடி அறியாத புகழடியேனை உன் திருப்புகழ பாட வேண்டும் அன்பர்களோடு சேர்ந்து. அப்படி அறியாத புகழ் அடியேனை அண்டர் மாலையன் தேடி அறியாத ஒளி சந்திரசேகரன் பாவை விளையாடு படிக.
அந்த நாடுடன் கூடி கந்த நாடுடன் கூடி விளையாட அருள் புரிவாய். என முருகப்பெருமானோட சேர்ந்து வாழறதே இங்க நாம விளையாடுற கிரிக்கெட் மேட்ச் கிடையாது. திருவிளையாடல், ஆண்டவனுடைய அருள் விளையாடல். அவன் கூட வாழுகின்ற நாடு அந்த நாடு. எந்த நாடு? கந்த நாடு. இப்பொழுது நாமெல்லாம் அனுபவிக்கிறோமே இந்த திருப்புகழை கேட்டு கேட்டு, இது கந்த நாடுதான். கந்தனை பற்றி பேசுகின்ற அடியார் குலத்திலே கூட்டி இருக்கின்ற கூட்டத்திலே முருகப்பெருமானுடைய பெருமையெல்லாம் அள்ளி அள்ளி காதிலே போட்டுக்கொண்டு மனதிலே நினைத்து கொண்டு கண்ணாலே முருகன் உருவத்தை கண்டு கொண்டு இருக்கக்கூடிய இந்த நிலையத்தான் அருணகிரிநாதர் சொல்றார் அனுபூதி நிலை என்று. அதெல்லாம் நாம் அனுபவிக்கிறோம். இந்த அனுபூதியை பாடும்போது அவருக்கு ஞாபகம் வருது, தன்னை முருகப்பெருமான் திருவண்ணாமலையிலே அந்த எடுத்து இங்க வந்து அருணாபுரி வீதியில் நிற்கும் அமராபுரி அமராபதி வாழ்வு அமரர்க்கு அன்று அருள்வோனே. அருணாபுரி வீதியில் நிற்கும் பெருமான் தேவர்களுக்கெல்லாம் வழியை பண்ணி கொடுத்து அவங்களுக்கு வாங்கி கொடுத்த இடத்த தேவலோகத்தை, அப்படிப்பட்ட பெரிய மூர்த்தி நீ திருவண்ணாமலை ரோட்ல வந்து நின்று என்ன தூக்கினியே, அந்த ஆண்டதை செப்பும் போதோ என்னை அப்படி எடுத்து அருள் கொடுத்து ஆண்டதை நான் எப்படிப்பா சொல்லுவேன், எனக்கு வாய் அடைச்சு போச்சு அப்படின்னு அருணகிரிநாதர் நினைச்சுக்கிறார். அது மட்டும் இல்லை, இந்த பாட்டுல அருணகிரிநாதர் சொல்லும் போது இந்த கூதாள கிராத புலிக்கு இறைவா அப்படிங்கிற கூதாள கிராத புலி, கூதாள மலர் மாலை அணிந்து கொண்டிருக்கின்ற கிராதர் குலம். கிராதர் குலம்னா என்ன குலம்? இப்ப கௌண்டின்ய கோத்திரம், ஆபஸ்தம்ப சூத்திரம், இந்த ரிஷிகளை பத்தி சொல்லிட்டு வர குலத்தை சொல்லும் போது இந்த குலகோத்திரத்துல சிவபெருமான் எங்க இருந்து சொன்னாங்கன்னு பார்த்தா சிவபெருமான் தான் கிராதனா முதல்ல வந்தது அர்ஜுனனுக்கு. இந்த பஞ்சபாண்டவா இங்க அஜ்ஞாதவாசம் செய்யும் போது சிவபெருமானை குறித்து தபம் செய், சும்மா இருக்கியே, இந்த சமயத்துல போய் கைலாசத்துல தபஸ் பண்ணா ஆயுதங்கள் பெறலாம், பாரத யுத்தத்துக்கு பயனா இருக்குன்னு சொல்லி கொடுத்தாங்க கண்ணன். உடனே அர்ஜுனன் கைலாசத்துக்கு போய் இந்திரகிலா பர்வதம்னு ஒரு இடத்த எடுத்து செலக்ட் பண்ணி அங்க கண்ணை மூடிட்டு தனக்குன்னு ஒரு வாயில் அமைச்சுன்னு ஒரு தப குடில் அமைச்சுன்னு அந்த குடில்ல தபஸ் இருக்கான். சிவபெருமான ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை சொல்லி தபஸ் இருக்கான். அந்த தபசுக்கு மெச்சின ஈஸ்வரன் முதல்ல எடுத்து வந்த அவதாரம் கிராத அவதாரம், கிராத மூர்த்தின்னு. சிவபெருமானுடைய 64 மூர்த்தங்கள்ல கிராத மூர்த்தி என்பது ஒரு விசேஷமான மூர்த்தம். அந்த மூர்த்தம் கையில வில்லு அம்பு வச்சுக்கொண்டு சிவபெருமான் தலையிலே கோழி இறகெல்லாம் கட்டிண்டு வேடுவன் உருவத்திலே காலில் கட்டச்செருப்பை போட்டுண்டு முதுகுல அம்பரா துணியோட வந்து அர்ஜுனனுக்கு நேர காட்சி தர்றார். பின்னாடி பார்வதி நாயகி கொரத்திய கையில முருகப்பெருமான குழந்தையா வச்சுட்டு வர்றதா சில கோவில்கள்ல படம் வரைஞ்சிருப்பாங்க. அப்படி வந்து சிவபெருமான் கிராதனாக வந்து நின்று கிராதன் அப்படின்னு ஒரு ராட்சசனை பன்றிய அங்க அனுப்புறார். அந்த பன்றி இந்திரன் செய்கின்ற தபசு வருகின்ற இடத்துல உள்ள வருது. சிவபெருமான் அம்பு அடிச்சுட்டா அது வந்து கத்தும் போது இவனுடைய தபசு கலையிறது. அர்ஜுனன் எழுந்துட்டா, என் தபசை கலைய விட்டு இந்த பன்றியை யாரு கொன்றது, யாரு அடிச்சதுன்னு கேட்க சிவபெருமான் யாரா நீ என்னை எதிர்க்க வந்திருக்கியா சொல்லி சிவபெருமான் அவனோட போட்டி போட்டு அர்ஜுனனை ஜெயிச்சு சுவாமி இப்படி இந்த அளவுக்கு போட்டி போடுற யாரு, என்னை விட வித்தையில வில் வித்தையில வல்லவன் யாருன்னு தெரியலையே இன்னும் காலில் விழறான் அர்ஜுனன். அப்ப சுவாமி தன்னுடைய ரூபத்தை காட்டி சிவபெருமான் சொல்லி பாசுபதாசத்தை அர்ஜுனனுக்கு வழங்கின அந்த ரூபம் கிராத ரூபம். அப்படிப்பட்ட கிராத குலத்திலே வந்த குலவன்னு சொல்லணும் ஆம்பளை சொல்லும்போது, குலின்னு சொல்லுவாங்க பெண்பால் சொல்லும்போது. அதனால கிராத குலிக்கு இறைவா, அப்படிப்பட்ட வெள்ளி நாயகிக்கு இறைவனா இருக்கக்கூடிய முருகப்பெருமானே உன்னை வேதாள கணம் புகழ் வேலவனே, வேதாள கணம் கூட புகழது அப்படின்னு சொன்ன. எறும்பு முதல் யானை கடை ஈசனை பூஜித்து பெரும் கடி கண்டும் தேரார் பேய்கள் அரும் தெய்வம் உண்டென்பர் இல்லென்பர் வையத்துள் அலகையாய் வைக்கப்படும். அலகைனா பேய்கள். அந்த பேயா இருக்காமா இறைவன் இல்லைன்னு நினைக்கிறவங்க வாழ்கின்ற பேய்களாம். அந்த பேய்கள் கூட இறைவன் முருகப்பெருமானை நினைத்து பாடுகின்றதை அருணகிரிநாதர் போட்டிருக்கிறார். இழைத்து நிசிசரர் பதைத்து மடிய ஓர் இமைப்பில் அமர்பொரு களத்தில் அலகையை. சுவாமி சூரபத்மனோட போர் பிடிக்கின்ற சமயத்திலே களத்தில் அலகையை இடக்கை குடமழு உடுக்கை துடிபறை எடுத்து முகிலென முழக்கி வருவன. இதத்த கைசீகம் இனித்த வைரவி எழுப்பு எழுவகை நிறுத்தம் இருவகை இறப்பும் வழும் எழு பிறப்பும் அற இனிதிருத்தும் என மயில் விருத்தம் மொழிவன. இந்த பேய்களெல்லாம் மயில் விருத்தம் பாடிச்சான் முருகனை. பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல். முருகன்ட்ட எங்களுக்கெல்லாம் கட்டப்பா சாப்பாடு கொடுன்னு முறை விடுறான். அந்த பேய்கள் எல்லாம் முறையிட்டு முருகனை பாடுகின்றது. பசித்தலகை முசித்து அழுது முறைப்படுதல் ஒழித்து அவனர் உரத்துதிர நினத்தசைகள் புசிக்க வரு நேருன் முருகனை புகழ்ந்து பாடி அவன் கொடுத்த பணத்தை எல்லாம் சாப்பிட்டு தான் கரடி பறை அங்க நந்தம் கோடி கொட்டுவன முறை முறை கலந்து நின்று ஒன்றோடு ஒன்று கிட்டுவன. கஜரத துரக பதாகினி அரக்கர் துணிப்பட்டு விழ களம் முழுதும் வாழிய திருப்புகழ் முழக்குவன. அநேக வித பூத வேதாளங்கள், பூத வேதாள வகுப்புல பூத வேதாளங்கள் களம் முழுதும் வாழிய திருப்புகழ் முழக்குவன அப்படின்னு அருணகிரிநாதர் சொல்றார். அதனால வேதாள கணம் புகழ்கின்ற முருகப்பெருமானை தேவர்கள் புகழ்கின்றார், நாமும் புகழ வேண்டும் என்று சொல்வதுதான் அந்த பாடல். ஆதாளியை ஒன்றறியேனையர தீதாளியை ஆண்டது செப்பு மதோ கூதாளகிராத குலே கிரைவா வேதாளகணம் புகழ்வேலவனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. இதே ஆதாளிவாயன் என்ற சொல் சிதம்பரம் திருப்புகழ் அவகுண விரகனை, அவகுண விரகனை வேதாள ரூபனை அசடனை மசடனை ஆச்சார ஈனனை அகதியை மறவனை ஆதாளி வாயனை என்ற இதே சொல் சிதம்பரம் திருப்புகழிலும் வந்துள்ளது.
முருகாசன்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. நீ வேறு நாதிருக்க நான் வேறு நாதிருக்க நேராக வாழ்வதற்கு உன் அருள் கூர். நீ வேறு நாதிருக்க நான் வேறு நாதிருக்க நேராக வாழ்வதற்கு உன் அருள் கூர். நீடார் ஷடாரத்தின் மீது பராபரத்தை, நீடார் ஷடாரத்தின் மீது பராபரத்தை நீ காண் என அனைச்சொல் அருள்வாயே. மாசகம் தொழும் உனது புகழ் ஓர் சொற்பகந்து சுகமேவி மாமணம் கமழும் இரு கமல பாதத்தை என்றும் நின்றும் தொழ அருள்தாராய். கேசவன் பரமகுரு மலையில் யோகத் தமர்ந்த பெருமாளே, உனது திருவடி அணி அருள்வானே. குருமலை மருவிய பெருமாளே, முருகா சரணம், முருகா சரணம், முருகா சரணம், முருகா சரணம்.
முருகா.